Qatar நாட்டிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடைபெறும் மக்கள் பணி. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே இளைஞர்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்து வருகின்றனர். தளபதியின் பலமே இளைஞர்கள்தான். தலைவர் vijay அவர்கள் தனது தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதற்கேற்ப தோழர்களும் மக்கள் பணிகளிலும் சமூக பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இலவச வீடு வழங்குதல், இலவச விருந்தகம், இலவச இரத்த தானம், சாலைகளை சீரமைத்தல், குளங்களை தூர்வாருதல் என தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது தளபதியின் தோழர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனரோ அங்கெல்லாம் மக்கள் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். தற்போது Qatar நாட்டிலும் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். அண்மையில் Qatar நாட்டில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் இலவச மருத்துவ முகாமானது நடைபெற்றது. கத்தாரின் தமிழக வெற்றி கழகமும் அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலும் இணைந்து கத்தாரில் ஃப்ரீ medicalcamp ஒன்றை நிகழ்த்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த மருத்துவ முகாமில் பல ஏழை மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இந்த சேவை மேன்மேலும் தொடர வாழ்த்துக்கள்.